அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய குடும்பம், காதல், திருமண வாழ்க்கை, அவங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், பொருளாதார நிலைமை, நிதி வளமை, அது மட்டும் இல்லாமல் கல்வி, வெளியூர் பயணங்கள் சாத்தியமாகுமா, இல்லை கனவுகள் ஆசைகள் நிறைவேறுமா, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா, எப்படி பலதரப்பட்ட விஷயங்களில் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்னென்ன விஷயங்களில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை அடைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிரிகளினுடைய தொல்லைகள் கண்ணுக்கு தெரியாமல் கரைந்து போகும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. அந்த வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாகவும் அவ்வாய்ப்புகள் அமையப்பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்வாதாரம் சிறிது சிறிதாக மேன்மை அடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் ஒரு விடுவு காலம் பிறக்க போகிறது அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு இந்த காலமாகவே இருக்க பெறப்போகிறது. இக்காலத்துல இருந்து நீங்க பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விடுதலை கிடைத்து இனி வரக்கூடிய நாட்கள் காலங்கள் நன்மையை அதிகம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளை அந்நியர்களால் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி சிந்தித்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க செயல்படுத்தக்கூடிய பட்சத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இன்னல்களை நிரந்தரமா தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை சுத்தி நடக்கக்கூடிய சில மாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம், எதிரிகள் தங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். குடும்ப சூழ்நிலையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனாலும் பெரும்பாலும் நன்மையும் குடும்பத்தில் உற்சாகம், அமைதி, நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க. நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில்
நல்ல வேலை கிடைக்கும். வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட பொருளாதார ரீதியான பாதிப்புகள் பெரிய அளவில் உண்டாகாது. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்குமே தவிர பெரிய பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறது மன ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்றொரு புறம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். அதே மாதிரி பயணங்கள் செல்லும் போது கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். பெரிய நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் பொருளாதார ரீதியான விஷயங்களில் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக திகழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வரவு செலவை திட்டமிட வேண்டியதும் அவசியமாகிறது. தேவையில்லாத செலவுகளையும் குறைக்க வேண்டுங்க. திடீர் யோகம் ஏற்பட்டு எதிர்பாராத லாபம், பெரிய தொகை கிடைக்கிறது போன்றவை தங்களுடைய நிதிநிலை முன்னேற்றம் அடைய உதவும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, இடமாற்றம் மூலமாக பண ஆதாயங்கள் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால திருமணம் என்னும் சில மாதங்கள் கழித்து செய்யலாம் அப்படின்னு இருக்கிறவங்க திருமணத்தை அஷ்டம சனி முடியும் வரைக்கும் தள்ளி போடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு ஏற்கனவே திருமண தடை இருந்தால் ராகு கேது பெயர்ச்சியால் திருமண யோகம் உண்டாக பெறுவீங்க. அதே மாதிரி காதல் திருமணம், வேற்று மொழி, வேற்று மதம், அப்படி இல்லைன்னா வெளிநாட்டவரை திருமணம் செய்யக்கூடிய யோகம் பலருக்கும் அமையப்பெறுங்க.
உங்களுடைய புதிய நட்பு தீங்கு விளைவிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட பாருங்க. அரசியல் தொடர்புடையவங்க பேச்சில் மிக கவனமாக இருக்கணும். ராகுவினுடைய அமைப்பால மனக்குழப்பம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் விஷயத்தில் கவனமாகவும் இருங்க. அதே மாதிரி தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதிலையும் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்தில் உறவுகளை பராமரிக்கிறதுல கவனம் அவசியம். குடும்ப உறவுகளை சற்று அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இந்த காலத்தில் உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வணிகம் தொடர்பான விஷயத்தில் மன அழுத்தமான சூழல் உருவாகலாம். கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நற்பெயர் பாதிக்கப்படலாம்.
பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்க. வேலை தொடர்பாக மன அழுத்தமான சூழல் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய வேலையில திட்டமிடலும் கவனமும் தேவை. சிலருக்கு தோல் ஒவ்வாமை, மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது தொந்தரவையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எல்லாவற்றிலையுமே தடை தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் போராட்டமும் ஏற்படலாம். கடுமையாக முயற்சித்தாலும் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வும் வரும். திடீர் திடீரென மாற்றங்கள் வருகின்றதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வளர்ச்சியில் இடையூறு அவ்வப்போது ஏற்படலாம். எதிரிகளினுடைய பலம் அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்பட பாருங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டாங்க. உடல் நிலையிலையும் சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உற்சாகமும் குறைய ஆரம்பிக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழல் பலருக்கும் உருவாகலாம். அதே மாதிரி தடைப்பட்ட காரியம் தானாக நடைபெற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் நீங்கள் இந்த நேரத்தில் கவனத்தை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பதற்கு அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகார கட்டுப்பாட்டின் மூலமாக ஆரோக்கியம் சீராகும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தன வரவில் இருந்து வந்த தடைகள் விலகவும் ஆரம்பிச்சிடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே போல் பணப்பற்றாக்குறையின் காரணமாக விலை உயர்ந்த பொருட்களை விற்கவும் நேரிடும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலுங்க.
இல்லத்தில் ஒற்றுமை நிலவும் வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாயத்துக்கள் சாதகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகளில் புரள ஆரம்பிச்சிடும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. கலைஞர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் முன் ஏற்பாடோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கவனத்துடன் அதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களின் பேச்சாற்றல் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்தும் கொள்வாங்க. புதிய பொறுப்புகள் தாமாகவே தேடியும் வரும்.